சுதந்திர போராட்ட மாவீரர், இந்த மண்ணுக்காக போராடிய மாவீரன் விருப்பாட்சி கோபால் நாயக்கர் ஐயாவுடைய இந்த ஜெயந்தி நல்ல நாளில் வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த வீரம் விளைந்த இந்த இடத்தில் விருப்பாட்சி கோபால் நாயக்கர் ஐயாவுடைய இந்த புனிதமான வீர இடத்தில் வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய மரபை, வழக்கத்தை இந்து தமிழர் கட்சியின் சார்பில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் கூடுவதும் அவருக்கு உரிய மகத்துவமான மரியாதையை செலுத்துவதும் நாம் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் நான் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த மண்ணுக்காக போராடிய மாவீரர்கள் பலரையும் பாட புத்தகங்களில் பாட புத்தகமாக வைக்காமல், வரலாறாக வைக்காமல், சம்பந்தமில்லாத பலருக்கும் பாட புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டு விடுதலைக்காக போராடிய ஒரு களப்போராளி மாவீரன் ஐயா விருப்பாட்சி கோபால் நாயக்கர் அவர்களுடைய வீர வரலாற்றை தமிழக அரசு மாணவர்களுக்கு பாட புத்தகத்தில் வரலாறாக வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஆதரித்து உரக்க கைதட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வரக்கூடிய சந்ததிகளுக்கு வந்து ஒரு வீரனுடைய வரலாறு படிக்கணும். முன்வைச்சோம், இந்த ஆண்டு முன்வைப்போம். பாட புத்தகங்களில் பாட புத்தகமாக பாடமாக வருவதற்குரிய சூழல் வரைக்கும் நான் சொல்லிவிட்டு இருக்கேன். அரசாங்கத்தை கெட்ட செய்வதற்குரிய அடுத்த வேலையை நாம் செய்வோம். தொடர்ந்து இந்த தேசம் காப்பதற்கும் தெய்வம் காப்பதற்கும் ஆலயங்களை காப்பதற்கும் அரும்பாடுபட்ட இந்த வீரமடைந்த சமுதாயம் எடுக்கக்கூடிய அனைத்து வகையான நல்ல செயல்களுக்கும் இந்து தமிழர் கட்சி துணை நிற்கும் என்ற உறுதிப்பாட்டை சொல்லி இந்த நல்ல நாளில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததற்கு மகிழ்ச்சி, நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.